Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த இருபத்தி ஒன்பதாவது நாள் அதிகாலை ஜெபத்திற்காக நான் கர்த்தரை துதிக்கிறேன். இன்றைக்கு நாம் தியானிக்க வேண்டிய வேத பகுதி எபிரேயருக்கு எழுதின நிருபம் ஏழாவது அதிகாரம், புதிய ஏற்பாட்டில் முன்னூற்றி இரண்டாவது பக்கம். மாறி மாறி நாம் இதை வாசிக்கலாம். இந்த மெல்கிசேதேக்கு சாலேமின் ராஜாவும் உன்னதமான தேவனுடைய ஆசாரியனுமாய் இருந்தான். ராஜாக்களை முறியடித்து வந்த ஆபிரகாமுக்கு இவன் எதிர்கொண்டு போய் அவனை ஆசீர்வதித்தான்.
இவனுக்கு ஆபிரகாம் எல்லாவற்றிலும் தசமபாகம் கொடுத்தான். இவனுடைய முதற் பேராகிய மெல்கிசேதேக்கு என்பதற்கு நீதியின் ராஜா என்றும், பின்பு சாலேமின் ராஜா என்பதற்கு சமாதானத்தின் ராஜா என்றும் அர்த்தமாம்.
இவன் தகப்பனும் தாயும் வம்ச வரலாறும் இல்லாதவன். இவன் நாட்களின் துவக்கமும் ஜீவனின் முடிவடை முடிவும் உடையவனாயிராமல் தேவனுடைய குமாரனுக்கு ஒப்பானவனாய் என்றென்றைக்கும் ஆசாரியனாக நிலைத்திருக்கிறான்.
இவன் எவ்வளவு பெரியவனாய் இருக்கிறான் பாருங்கள். கோத்திர தலைவனாகிய ஆபிரகாம் முதலாய் கொள்ளையிடப்பட்ட பொருட்களில் இவனுக்கு தசமபாகம் கொடுத்தான்.
லேவியின் புத்திரரில் ஆசாரியத்துவத்தை அடைகிறவர்களும் ஆபிரகாமின் அறையிலிருந்து வந்த தங்கள் சகோதரரான ஜனங்களின் கையிலே நியாயப்பிரமாணத்தின்படி தசமபாகம் வாங்குகிறதற்கு கட்டளை பெற்றிருக்கிறார்கள்.
ஆகிலும் அவர்களுடைய வம்ச வரிசையில் வராதவனாகிய இவன் ஆபிரகாமின் கையில் தசமபாகம் வாங்கி வாக்குத்தத்தங்களை பெற்றவனை ஆசீர்வதித்தான்.
சிறியவன் பெரியவனாலே ஆசீர்வதிக்கப்படுவான், அதற்கு சந்தேகமில்லை.
அன்றியும் இங்கே மரிக்கிற மனுஷர்கள் தசமபாகம் வாங்குகிறார்கள், அங்கேயோ பிழைத்திருக்கிறான் என்று சாட்சி பெற்றவன் வாங்கினான்.
அன்றியும் மெல்கிசேதேக்கு ஆபிரகாமுக்கு எதிர்கொண்டு போனபோது லேவியானவன் தன் தகப்பனுடைய அறையில் இருந்தபடியால்
தசமபாகம் வாங்குகிற அவனும் ஆபிரகாமின் மூலமாய் தசமபாகம் கொடுத்தான் என்று சொல்லலாம்.
அல்லாமலும் இஸ்ரவேல் ஜனங்கள் லேவி கோத்திர ஆசாரிய முறைமைக்குட்படுத்த உட்ப முறைமைக்கு உட்பட்டிருந்தல்லவோ ஆசாரிய முறைமைக்கு உட்பட்டிருந்தல்லவோ நியாயப்பிரமாணத்தை பெற்றார்கள். அந்த ஆசாரிய முறைமையினாலே பூரணப்படுதல் உண்டாயிருக்குமானால் ஆரோனுடைய முறைமையின்படி அழைக்கப்படாமல் மெல்கிசேதேக்கினுடைய முறைமையின்படி அழைக்கப்பட்ட வேறொரு ஆசாரியர் எழும்ப வேண்டுவதென்ன?
ஆசாரியத்துவம் மாற்றப்பட்டிருக்குமேயானால் நியாயப்பிரமாணமும் மாற்றப்பட வேண்டியதாகும்.
இவைகள் எவரை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறதோ அவர் வேறொரு கோத்திரத்துக்குள்ளானவராய் இருக்கிறாரே, அந்த கோத்திரத்தில் ஒருவனாகிலும் பலிபீடத்து ஊழியம் செய்ததில்லையே.
நம்முடைய கர்த்தர் யூதா கோத்திரத்தில் தோ- தோன்றினார் என்பது பிரசித்தமாயிருக்கிறது. அந்த கோத்திரத்தாரை குறித்து மோசே ஆ- ஆசாரியத்துவத்தை பற்றி ஒன்றும் சொல்லவில்லையே.
அல்லாமலும் மெல்கிசேதேக்கு மெல்கிசேதேக்குக்கு ஒப்பாய் வேறொரு ஆசாரியர் எழும்புகிறார் என்று சொல்லியிருப்பதனால் மேற் சொல்லியது மிகவும் பிரசித்தமாய் விளங்குகிறது.
அவர் மாம்ச சம்பந்தமான கட்டளையாகிய நியாயப்பிரமாணத்தின்படி ஆசாரியராகாமல்,
நீர் மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி என்றென்றைக்கும் ஆசாரியராய் இருக்கிறீர் என்று சொல்லிய சாட்சிக்கு தக்கதாக அழியாத ஜீவனுக்குரிய வல்லமையின்படியே ஆசாரியரானார்.
முந்தின கட்டளை பலவீனமுள்ளதும் பயனற்றதுமாய் இருந்தது நிமித்தம் மாற்றப்பட்டது.
நியாயப்பிரமாணமானது ஒன்றையும் பூரணப்படுத்தவில்லை, அதிக நன்மையான நம்பிக்கையை வருவிப்பதோ பூரணப்படுத்துகிறது. அந்த நம்பிக்கையினாலே தேவனிடத்தில் சேருகிறோம்.
அன்றியும் அவர்கள் ஆணையில்லாமல் ஆசாரியராக்கப்படுகிறார்கள். இவரோ நீர் மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி என்றென்றைக்கும் ஆசாரியராய் இருக்கிறீர் என்று கர்த்தர் ஆணையிட்டார், மனம் மாறாமலும் இருப்பார் என்று தம்முடனே சொன்னவராலே ஆணையோடே ஆசாரியரானார்.
ஆனதால் இயேசுவானவர் ஆணையின்படியே ஆசாரியராக்கப்பட்டது எவ்வளவு விசேஷித்த காரியமோ,
அவ்வளவு விசேஷித்த உடன்படிக்கைக்கு பிணையாளி ஆனார்.
அன்றியும் அவர்கள் மரணத்தின் நிமித்தம் நிலைத்திருக்க கூடாதவர்களானபடியால் ஆசாரியராக்கப்படுகிறவர்கள் அநேகராயிருக்கிறார்கள்.
இவரோ என்றென்றைக்கும் நிலைத்திருக்கிறபடியினாலே மாறிப்போகாத ஆசாரியத்துவமுள்ளவராயிருக்கிறார்.
மேலும் தமது மூலமாய் தேவனிடத்தில் சேருகிறவர்களுக்காக வேண்டுதல் செய்யும்படிக்கு அவர் எப்பொழுதும் உயிரோடு இருக்கிறவராகையால் அவர்களை முற்றுமுடிய ரட்சிக்க வல்லவருமாயிருக்கிறாரே.
பரிசுத்தரும் குற்றமற்றவரும் மாசில்லாதவரும் பாவிகளுக்கு விலகினவரும் வானங்களிலும் உயர்ந்தவருமாயிருக்கிற இவ்விதமான பிரதார பிரதான ஆசாரியரே நமக்கு ஏற்றவராயிருக்கிறார்.
அவர் பிரதான ஆசாரியர்களைப் போல முன்பு சொந்த பாவங்களுக்காகவும் பின்பு ஜனங்களுடைய பாவங்களுக்காகவும் நாடோறும் பலியிட வேண்டுவதில்லை. ஏனெனில் தம்மைத்தாமே பலியிட்டதினாலே இதை ஒரே தரம் செய்து முடித்தார்.
நியாயப்பிரமாணமானது பலவீனமுள்ள மனுஷர்களை பிரதான ஆசாரியராக ஏற்படுத்துகிறது. நியாயப்பிரமாணத்திற்கு பின்பு உண்டான ஆணையோடே விளங்கிய வசனமோ என்றென்றைக்கும் பூரணரான குமாரனை ஏற்படுத்துகிறது.
அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். சரி, இந்த அதிகாரம் ஒரு ரொம்ப கஷ்டமான ஒரு சப்ஜெக்ட், வாசிக்கிறதுக்கே கஷ்டமா இருக்கு இல்லையா? அதனால இது நல்லா நீங்க உட்கார்ந்து வாசிச்சிங்கனாலே உங்களுக்கே புரியும். இது யாரும் விளக்கி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆதியாகமத்தின் புஸ்தகம் பதினாலாம் அதிகாரத்துல மெல்கிசேதேக் குறித்து ரெண்டு மூணு வசனங்கள், ரொம்ப ஒரு சின்ன பகுதி தான். ஆனா அந்த பகுதிக்கு பாருங்க இவ்வளோ பெரிய விளக்கத்தை எபிரேய நிருபக்காரர் சொல்லுகிறார். ஏற்கனவே அவர் சொல்லியிருக்கிறார் பாருங்க, இந்த மெல்கிசேதேக்கு அஞ்சு பதினொன்னுல வாசிச்சோம், இந்த மெல்கிசேதேக்கை பற்றி நாம் விஸ்தாரமாய் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதிகாரம் முழுவதுமாகவே மெல்கிசேதேக்காக கொடுத்துருக்கிறாங்க. அல்லேலூயா. சரி, இதை நாம் வந்து ஒட்டுமொத்தமாக நாம் சுருக்கமாக தியானிக்க ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாரா? நான் நம்ம வரி வரியா நாம போக முடியாது.
ஆஹ் முக்கியமான கருத்து நான் உங்களுக்கு இந்த முழு அதிகாரத்துல நான் உங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறேன் அப்படின்னா, ஆண்டவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ் எப்படி சொல்றது, ஆஹ் ரெண்டு அப்ரோச், அதாவது ரெண்டு விதமான ஒரு நோக்கத்தை வச்சிருக்கிறார். எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு சிம்பிளா உங்களுக்கு சொல்றேனே. இப்போ ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிக்க மாட்டான், பிரவேசிக்க மாட்டான். அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னா, ஜலத்தினாலே ஞானஸ்நானம் வாங்குறது என்ன பண்ணலாம், அதை கூட ஈஸியா என்ன பண்ணலாம், ஏமாத்திடலாம் பாஸ்டரை. நான் பாஸ்டர் நான் ரட்சிக்கப்பட்டேன், எங்க சர்ச்சில் ரெண்டு பசங்க அப்படிதான் வந்தாங்க. பாஸ்டர் அவன் உங்களை ஏமாத்தி ஞானஸ்நானம் எடுத்துட்டான் பாஸ்டர், அவன் சரியாக மனம் திரும்பல அப்படின்னு சொல்லுவான் ஒரு பையன். எப்ப பார்த்தாலும் விளையாட்டுக்கு சொல்லிக்கிட்டே இருப்பான். இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த கல்யாணத்துக்காக ஞானஸ்நானம் எடுக்கிறவங்க இருக்கிறாங்க, love பண்ணுவாங்க. அப்புறம் கிறிஸ்டினா இருந்தா பொண்ணோ இல்லை மா மாப்பிள்ளையோ என்ன பண்ணுவாங்க, ஞானஸ்நானம் எடுப்பாங்க. அப்ப இதெல்லாம் ஆண்டவருக்கு தெரியுது. அப்ப பாருங்க, எப்பயுமே பின்னாடி ஒரு சப்போர்ட் வச்சிருக்கிறாரு. நீ இதை பண்ணக்கூட நீ ஏமாத்திரலாம், ஆனா இன்னொன்னு இருக்கணும். நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? ரெண்டு விதமான அப்ரோச் நித்திய ஜீவனுக்குள்ளாக பிரவேசிப்பதற்கு, ஆண்டவருடைய ராஜ்யத்துக்குள்ள வர்றதுக்கு எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு அப்ரோச் வச்சிருப்பார், ரெண்டு ஸ்டெப் வச்சிருப்பார், ஒரு பேக்கப். அதனால ஜலத்தினாலும் ஆவியினாலும் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிக்க முடியாது. அதே மாதிரி இங்க பாருங்க, நியாயப்பிரமாணத்தை குறித்து இங்க சொல்லியிருக்கிறார். அப்போ ஆசாரியத்துவம் மாற்றப்பட்டிருக்குமே ஆனால் நியாயப்பிரமாணமும் மாற்றப்பட வேண்டியதா இருக்குமே. பழைய ஏற்பாடு முழுவதுமே நியாயப்பிரமாணத்தை மையமா வச்சுதான் எல்லாமே. அதுதான் வந்து மெயின் சட்ட திட்டமே அதுலதான் இருக்கு. அப்ப அதவே என்ன பண்றார், மாற்றி போடுகிறார். நியாயப்பிரமாணமே மாற்றப்பட வேண்டியதா இருக்கும். அப்ப ஆரோனுடைய முறைப்படி அழைக்கப்பட்ட அந்த ஆசாரிய பட்டம் ஒண்ணு இருக்கு. இங்க மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி நியமிக்கப்பட்ட ஒரு ஆசாரிய பட்டம் இருக்கு. சரியா? அப்ப இது வந்து லேவியர்களுக்கு மட்டும்தான். யாரு? ஆரோன் வழி வரக்கூடிய ஆசாரியர்கள். இங்க வந்து மெல்கிசேதேக்கின் மாதிரி யூதா கோத்திரத்தாருக்கு. அப்ப யூதா கோத்திரத்தார்ல இயேசு கிறிஸ்து வருகிறார். அப்ப அது எல்லாமே நீங்க அதுல படிச்சு பார்த்தீங்கன்னா விளக்கமா தெரியும். அப்போ இதில் நான் என்ன உங்களுக்கு இன்னொரு காரியம் சொல்ல வரேன் அப்படின்னா, அப்ப தசம பாகத்தை குறித்து அங்க சொல்லப்பட்டிருக்கு. அப்ப தசம பாகம் அப்படிங்கிறது நம்ம மெயின் ஃபோக்கஸா நம்ம என்ன வைக்கிறோம், எல்லாருமே காசு, பணம், காணிக்கை, இதுதான் நம்ம வந்து வைக்கிறோம். இது வந்து எதற்காக ஆண்டவர் வச்சிருக்கிறாருன்னா, ஊழியத்துக்கு தேவை, சபை நடத்துறதுக்கு தேவை, சுவிசேஷ ஊழியத்திற்கு செலவுக்கு பணம் தேவை. ஸோ அதை தான் வந்து மையப்படுத்தி வச்சிருக்கிறாரே ஒழிய, தசமாகம் கொடுத்தா நீ ஆசீர்வதிக்கப்படுவ அப்படின்ற நோக்கத்துக்காக இல்லை. அதை நாம வந்து ஆண்டவர்கிட்ட வந்து என்னமோ அந்த பணத்தை கொடுத்து ஏமாத்துற மாதிரி, அதுக்கெல்லாம் ஆண்டவர் மயங்குறவர் கிடையாது. அப்போ தசம பாகம் அப்படிங்கிற இங்க ஒரு இப்போ ஆபிரகாம் வந்து மெல்கிசேதேக்கு தசமபாகம் கொடுத்தான். அவங்க life டைம்ல ஒன்லி ஒன்ஸ் தான் சந்திக்கிறாங்க இல்லையா? அதுக்கப்புறம் ஆபிரகாமும் மெல்கிசேதேக்கும் சந்திச்சாங்களா என்னன்னு தெரியாது. அப்ப ஐந்து ராஜாக்களை அவன் ஜெயித்துட்டு வந்த பிறகு தன்னுடைய எல்லா காரியத்திலும் மெல்கிசேதேக்கு ஆபிரகாம் தசமபாகம் கொடுத்தான். இப்ப நம்ம என்ன பண்றோம், மாசம் மாசம் கொடுக்குறோம். அப்போ அவன் ஒரு இடம் தான் கொடுத்தான். அப்ப அதுக்கப்புறம் அவன் கொடுக்கலையா?
அப்ப நீங்க ஆழமா கற்றுக்கொள்ள வேண்டிய காரியம் என்னன்னா, பணம் அங்க முக்கியம் இல்லை. அந்த பணமோ கொடுக்கல் வாங்கலோ முக்கியம் இல்லை. ஆண்டவருக்கும் உங்களுக்கும் இடையே இருக்கக்கூடிய உறவு. பணத்தை கொடுத்து நான் ஒரு காரியத்தை ஆண்டவர்கிட்ட வந்து வாங்கி கொள்வேன் அப்படின்னா அது வந்து அவர்கிட்ட செல்லாது. நான் இவ்வளவு கொடுத்துருக்கேன், எனக்கு எனக்கு இவ்வளவு ஆசீர்வாதம் கொடுக்கணும் அப்படின்னா மற்றவங்களுக்கும் நமக்கு என்ன இல்லை, சம்பந்தமே இல்லை. நான் இவ்வளவு தசம் நான் இருபது பர்சன்டேஜ் கூட கொடுக்குறேன், எனக்கு ஆனா நீங்க அள்ளி கொடுக்கணும். அந்த மாதிரி கால்குலேஷன்ல அவர் ஒரு நாளும் கீழ்ப்படுகிற தேவனே கிடையாது. என்ன அப்ப அவர் வந்து என்ன பாக்குறாருன்னா, ஆவியின் அந்த அணுகிற ஆவியினுடைய ஃபாலோ அப், நம்முடைய இருதய பூர்வமாக நம்முடைய ஆத்மீகமாக நம்ம எப்படி அவரை தேடுறோம் அதைத்தான் ஆண்டவர் பார்க்கிறார். இப்ப அதுக்காக தான் நம்ம என்ன பண்றோம், நம்ம தசம பாகம் வந்து பணத்துல நம்ம முக்கியத்துவம் காண்பிக்காம நம்ம நேரத்துல முக்கியத்துவம் காண்பிக்கிறோம். ஏனென்றால் நேரம் ஏன் நம்ம ஏற்கனவே உங்களுக்கு சொன்னதான் திரும்ப சொல்றேன், வெளிப்படுத்தின விசேஷத்துல ப- படிச்சிருக்கிறோம். அந்த இருபத்தி ஓராம் அதிகாரம் நான் சுருக்கமா சொல்லிட்டு நான் போகிறேன். இருபத்தி ஓராம் அதிகாரம் வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ஓராம் அதிகாரம் பதினேழாம் வசனத்துல, அவன் அதன் மதிலை அளந்தபோது அது தூதனுடைய அளவாகிய மனுஷ அளவின்படியே நூற்றி நாற்பத்தி நான்கு முழமா இருக்கிறது. இதைத்தான் நம்ம நிறைய முறை நம்ம விளக்கி சொல்லி இருக்கிறோம். அப்ப நூற்றி நாற்பத்தி நாலுனா என்ன, நூற்றி நாற்பத்தி நாலு முழம்னா என்ன? அப்போ ஒரு ஒரு மணி நேரத்துக்கு ஆறு நிமிஷம் அப்படின்னா இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு இருபத்தி நாலு இன்ட்டு ஆறு போட்டால் நூத்தி நாற்பத்தி நாலு வரும். அப்போ ஒரு நாளைக்கு நூத்தி நாற்பத்தி நாலு நிமிஷம், அதுதான் தசம பாகம். அதை நம்ம ஆண்டவருக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம போராடி என்ன பண்றோம், நம்முடைய தனி ஜெபங்கள்ல அந்த ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் இருபத்தி நாலு நிமிஷம் நூத்தி நாற்பத்தி நாலு நிமிஷம் ஆண்டவருக்காக ஒதுக்கி ஜெபித்து ஆண்டவரோட உறவாடி கொண்டு இருக்கிறோம். அப்ப என்ன காரியம்னா, பணம் மட்டும் இங்க முக்கியம் அல்ல. அதை தான் நான் உங்களுக்கு சொல்ல வரேன். இப்போ சபை நடத்துவதற்கு, மற்ற ஊழியங்களுக்கு, போக்குவரத்திற்கு எல்லாத்துக்குமே பணம் தேவை. ஆனால் அதுவே மைய காரியமாக இருக்கக்கூடாது. அழிந்து போகக்கூடிய இந்த உலக பொருளை வைத்து நீங்கள் சிநேகிதரை சம்பாதியுங்கள் அப்படிங்கிறார். அப்போ நம்முடைய எய்ம் வந்து என்னன்னா ஆத்ம ஆதாயம். இப்ப பணம் கொடுக்கறனால ஒரு ஆத்ம ஆதாயம் பெற்றுமா? கிடையாது. அப்போ அந்த செலவுக்கு ஆத்ம ஆதாய பணிக்கு, அந்த ஆத்ம ஆதாய பணிக்கான செலவுக்கு பணம் தேவைப்படுகிறது. அதுக்கு நம்ம எல்லாரும் கான்ட்ரிபியூட் பண்ணாதான் அந்த ராஜ்யத்தை நம்ம கட்ட முடியும். அதற்காக கொடுத்தவங்க எல்லாம் வந்து திருப்பி இந்த லாட்ரி சீட்டு மாதிரி பத்து ரூபா கொடுத்தா இருபது ரூபா அந்த மாதிரி இந்த விளையாடுவாங்க சின்ன பிள்ளையில. அந்த மாதிரிலாம் ஆண்டவர்கிட்ட நம்ம வந்து ஒரு கேம்பிளிங்லாம் பண்ண முடியாது. அப்போ அதுல நீங்க கவனமா இருக்கணும். அப்போ இன்னொரு காரியத்தை நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இப்போ ஆபிரகாம் வந்து மெல்கிசேதேக்கு தசமபாகம் கொடுத்தான். அதே மாதிரி நான் என்ன தியானிக்கிறேன் அப்படின்னா, பிதாவாகிய தேவன் இப்போ வந்து மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி இயேசு கிறிஸ்து ஆசாரியனா வந்திருக்கிறார். யூதா கோத்திரத்துல மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி இயேசு கிறிஸ்து ஆசாரியரா வந்திருக்கிறார். அப்ப இயேசு கிறிஸ்துவுக்கு பிதாவாகிய தேவன் ஒரு பங்கை கொடுக்கிறார். அப்ப மெல்கிசேதேக்கு ஆபிரகாம் கையிலே தசம பாகம் வாங்கினான். அப்ப அதே மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி வந்த இயேசு கிறிஸ்து பிரதான ஆசாரியரா இருக்கிறார். அவருக்கு பிதாவாகிய தேவன் தசமபாகம் கொடுக்கிறார். தசமபாகன்றது அந்த கால்குலேஷனுக்குள்ள வராது. அவங்க ரெண்டு பேருக்குள்ள, பிதாவாகிய தேவனுக்கும் இயேசு கிறிஸ்துவுக்கும் உள்ள ஒரு பங்கு இருக்கு, ஒரு கால்குலேஷன் இருக்கு. அதைத்தான் நம்ம என்னன்னு பார்க்க போறோம். ஏன்னா இவர் உலகத்தை ஜெயித்து, சாத்தானை ஜெயித்து, இவர் சிலுவையில மரித்து எதிர்கொண்டு போய் நாற்பது நாள் இங்க இருந்துட்டு ஐம்பதாவது நாள் பரமேறி போகும் பொழுது பிதாவாகிய தேவன் எதிர்கொண்டு ஓடி அவரை வரவேற்பார். இங்கே சொல்லப்பட்டிருக்க மெல்கிசேதேக்கு ஆபிரகாமுக்கு நேரே ஓடி அவனை ஆசீர்வதித்தான். அவன் அஞ்சு ராஜாவை ஜெயிச்சுட்டு வாரான் ஆபிரகாம். மெல்கிசேதேக்கு அவனுக்கு எதிர்கொண்டு ஓடினான் அப்படின்னு இருக்கு. அப்ப பாத்தீங்கன்னா அதே மாதிரி இந்த உலகத்தை ஜெயித்து, மாம்சத்தை ஜெயித்து, சாத்தானை ஜெயித்து, பிசாசை ஜெயித்து, மரணத்தை ஜெயித்து, அநேக காரியங்களை ஜெயித்து இந்த உலகத்திலிருந்து பரலோகத்திற்கு ஏறி போகும்போது நிச்சயமாக பிதாவாகிய தேவன் அவர் எதிர்கொண்டு ஓடி வந்து அணைத்து, நான் உனக்கு கொடுத்த எல்லா காரியத்தையும் நீ நிறைவேற்றி முடித்தா என்று சொல்லி அவ்வளவு ஆவலோடு கூட என்ன பண்ணுவார், இயேசு கிறிஸ்துவை அணைத்து கொண்டிருப்பார். அப்போ அவங்க ரெண்டு பேருக்கு இடையில ஒரு கால்குலேஷன் இருக்கு. அதைத்தான் நம்ம இன்னைக்கு பார்த்து ஜெபித்து முடிக்க போறோம். வாசிங்க யோவான் சுவிசேஷம் பதினேழாவது அதிகாரம் ஆறாவது வசனம். யோவான் சுவிசேஷம் பதினேழு ஆறு.
நீர் உலகத்தில் தெரிந்தெடுத்து எனக்கு தந்த மனுஷருக்கு உம்முடைய நாமத்தை வெளிப்படுத்தினேன்.
ஆ ஆ ஆ
அவர்கள் உம்முடைய உம்முடையவர்களாய் இருந்தார்கள்.
ம்
அவர்களை எனக்கு தந்தீர். அவர்கள் உம்முடைய வசனத்தை கைக்கொண்டிருக்கிறார்கள்.
பாருங்க, நீர் உலகத்தில் தெரிந்தெடுத்து எனக்கு தந்த மனுஷருக்கு. அப்போ ஒரு குறிப்பிட்ட மனுஷர்களை பிதாவாகிய தேவன் இயேசு கிறிஸ்து கையில ஒப்பு கொடுத்திருக்கிறார். அது ஒரு அது வந்து சீஷர்கள் தான், பன்னிரெண்டு சீஷர்கள். வந்து நீங்க அதிகாரம் முழுவதுமாக நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஒன்பதாவது வசனத்தை வாசிங்க. அதே யோவான் பதினேழு ஒன்பது வாசிங்க.
நான் அவர்களுக்காக வேண்டிக் கொள்ளுகிறேன், உலகத்துக்காக வேண்டிக் கொள்ளாமல் நீர் எனக்கு தந்தவர்களுக்காக வேண்டிக் கொள்ளுகிறேன்.
ஆ ஆ ஆ
அவர்கள் உம்முடையவர்களாய் இருக்கிறார்களே.
அப்ப பிதாவாகிய தேவன் கொடுத்தவங்க தான் யாரு? இந்த பன்னிரெண்டு சீஷர்கள். அப்ப பிதாவாகிய தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கு ஒரு பங்காக, ஒரு பகுதியாக இந்த பன்னெண்டு பேரை கையில கொடுத்திருக்கிறார். இந்த பன்னெண்டு பேரை நீ மோல்டு பண்ணணும், இவங்களை நீ உருவாக்கணும், இவங்களை கொண்டுதான் ஒரு பெரிய ஆவிக்குரிய ராஜ்யமே இந்த பூமியில கட்டப்பட போகிறது. அப்ப ஆண்டவர் சொல்றாரு, உலகத்துக்காக நான் வேண்டிக் கொள்ளாமல் நீர் எனக்கு தந்தவர்களுக்காக நான் வேண்டிக் கொள்கிறேன். அப்ப அது பாருங்க, அவருடைய போக்கஸை எங்க இருக்குன்னா அந்த பன்னெண்டு பேர்ட்ட தான் இருக்கு. மற்றவங்களுக்கு உபதேசம் பண்றாரு, மற்றவங்களுக்கு அற்புதம் செய்யறாரு, அதிசயம் செய்யறாரு, மரியாள் வீட்டுக்கு போறாரு, மார்த்தாள் வீட்டுக்கு போறாரு, எல்லா காரியத்தையும் செய்யறாரு. ஆனா இந்த இந்த பன்னெண்டு பேர் மேலதான் அவருக்கு என்னன்னா ஒரு மெயின் போக்கஸே இருக்கு. உலகத்திற்காக நான் வேண்டிக் கொள்ளாமல் நீர் எனக்கு தந்த இவர்களுக்காக வேண்டிக் கொள்கிறேன் அப்படிங்கிறார். அடுத்து பன்னிரெண்டாவது வசனம் நீங்க வாசித்து பாருங்க. அதுல கடைசியா சொல்லப்பட்டிருக்கு, கேட்டின் மகன் கெட்டு போனானே அல்லாமல் அவர்களில் ஒருவனும் கெட்டு போகவில்லை.
அப்ப பிதாவாகிய தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கு கொடுத்த அந்த பன்னெண்டு பேருக்குரிய கணக்கை அவர் ஒப்படைக்கிறார். நான் இவங்களுக்கு பன்னெண்டு பேருக்கு செய்ய வேண்டிய கடமையை நான் எல்லாம் கரெக்டா செஞ்சேன். அதுல பதினோரு பேர் கரெக்டா என்னை ஃபாலோ பண்ணிட்டாங்க. அதுல ஒருத்தன் தான் என்ன பண்ணிட்டான், கேட்டின் மகனாகிய யூதாசை இல்லாமல் மற்ற யாரும் கெட்டு போகுதுன்னு அந்த சம்பவமே நடக்கல. ஆனா அதுக்கு முன்ன கூட்டி என்ன பண்ணிடுறாரு, இவன் ஒருத்தன் வந்து ஃபெயிலியர் ஆயிட்டான், இவன் தேற மாட்டான், இவன் ஃபெயில், பாஸ் பாஸ் கிடையாது அப்படின்னு அந்த இந்த கணக்கை பாருங்க, அங்கேயே வந்து தேவன்கிட்ட அவர் ஒப்படைக்கிறார். அடுத்து நீங்க வாசிங்க, இருபதாவது வசனத்தை வாசிங்க. அதே அதிகாரத்துல பதினேழு இருபது வாசிங்க.
நான் இவர்களுக்காக வேண்டிக் கொள்கிறதும் அல்லாமல் இவர்களுடைய வார்த்தையினால் என்னை விசுவாசிக்கிறவர்களுக்காகவும் வேண்டிக் கொள்கிறேன்.
ஆ ஆ ம் பாருங்க, இங்கதான் இங்க நம்ம லிஸ்ட்ல வரும். இப்போ தெளிவா சொல்லியிருக்கு, நான் இவர்களுக்காக வேண்டிக் கொள்ளுகிறதும் அல்லாமல், இந்த பன்னெண்டு பேருக்காக ஜெபிக்கிறதோடு மட்டுமல்லாமல், இந்த பன்னெண்டு பேர் போய் பூமியில ஒரு புதிய உடன்படிக்கையின் சபையை ஸ்தாபிக்க போறாங்க, சுவிசேஷத்தை அறிவிக்க போறாங்க. அந்த வசனத்தை கேட்டு விசுவாசிக்கிற எல்லாருக்காகவும் நான் வேண்டிக் கொள்கிறேன். அப்ப அதுதான் அந்த பங்கு. அப்ப பிதாவாகிய தேவனுக்கும் இயேசு கிறிஸ்துக்கும் இடையிலே உள்ள அந்த கால்குலேஷன் என்ன அப்படின்னா, அப்ப யாரெல்லாம் சத்திய வசனத்தை சுவிசேஷ வசனத்தை விசுவாசிக்கிறார்களோ அவர்களுக்காக தான் இயேசு என்ன பண்றார், ஜெபிக்கிறார். எல்லாருக்காக நன்மை செய்கிறார். நன்மை செய்கிறது வேற, அவருடைய பங்கு என்பது வேற. இப்ப நான் உங்களுக்கு என்ன குறிப்பா சொல்ல வரேன் அப்படின்னா, அந்த பங்குக்குள்ளாக நாம் இருக்க வேண்டும். அப்ப அந்த பன்னெண்டு பேர் உருவாக்கின அந்த சத்தியம், அந்த சுவிசேஷம், அப்போஸ்தல உபதேசம், அதான் அந்த ஆதி அப்போஸ்தல உபதேசத்துல சொல்லப்பட்டிருக்கிற எல்லா சட்ட திட்டங்களையும் எல்லா எல்லா சத்தியத்தையும் நாம் விசுவாசிக்கிறவர்களாக காணப்பட்டோமானால் நாம் என்ன பண்ணுவோம், அந்த பங்குக்குள்ளாக. எப்படி ஆபிரகாம் மெல்கிசேதேக்கு ஒரு பங்கை தசமபாக கொடுத்தானோ அதே போல பிதாவாகிய தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கு ஒரு பங்கை கொடுத்திருக்கிறார். அந்த பங்குல நாம் இருக்கிறோமா? அதுதான் கேள்விக்குறி. அந்த பங்குக்குள்ள நாம இருந்தாதான் நாம என்ன பண்ண முடியும், நித்திய ஜீவனுக்குள்ளாக பிரவேசிக்க முடியும். அப்ப அந்த பனிரெண்டு பேர் ஆரம்பித்த அந்த புது உடன்படிக்கை சபையினுடைய அந்த ஆதி அப்போஸ்தல உபதேசத்தை நாம கண்டுபிடிக்கணும். வேதத்துல எங்க இருக்கு, அப்போஸ்தலர் காலத்தை சொல்லப்பட்ட காரியங்கள் என்ன, சத்தியம் என்ன, உண்மை எது? இன்னைக்கு எத்தனையோ உபதேசங்கள் தாறுமாறாக வந்திருக்கு. அப்ப அதெல்லாம் நாம என்ன பண்ணணும், ஃபில்டர் பண்ணுவதற்கு நம்ம என்ன பண்ணணும், அப்படிப்பட்ட ஞானேந்திரியங்களை உடைய முதிர் வயது உள்ளவர்களாக இருக்க வேண்டும், மெச்சூரிட்டியாக இருக்கணும். அப்ப அந்த பக்குவத்திற்கு வருவதற்கு தான் நாம போராடி கொண்டிருக்கிறோம். அப்ப நம்ம பைபிள் வாசிக்கும் பொழுது நம்ம நல்ல தியானிக்கக்கூடிய காரியத்தை நம்ம கற்றுக்கொள்ளணும். எந்த நோக்கத்துக்காக சொல்லப்பட்டிருக்கு. அப்ப பணம், காசு, பொருள் அதுக்காக மட்டும் அல்ல, நல்லா தெரிஞ்சுக்கணும். அப்போ தசம பாகம் என்பது ஒரு கால்குலேஷன். அதுல ரெண்டு விதமான அப்ரோச் இருக்கு. அது ஆத்மீகமான ஒரு காரியம், அது பங்கு, ஆண்டவருக்குரிய ஒரு பங்கு. அப்ப அந்த பங்குல நாம் இருக்கிறோமா, அந்த வசனத்துல கட்டப்பட்டவர்களா இருக்கிறோமா, வசனத்தை விசுவாசிக்கிறவர்களா இருக்கிறோமா, அல்ல வசனத்தை நிராகரிக்கிறவர்களா? இது வந்து நம்மளால முடியாது, இதெல்லாம் நம்மளால கடைபிடிக்க முடியுது, அந்த காலத்துக்குரியது. இது சொல்லுவாங்க, இதெல்லாம் சீஷர்களுக்கு தான் சொல்லியிருக்காரு, எனக்கு இல்லை அப்படின்னு பாத்தீங்கன்னா திருச்சி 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 நமக்கு இது நமக்கு இல்லை அப்படின்னு என்ன பண்றாங்க, பிரிச்சு பேசுகிற அளவுக்கு இன்னைக்கு நிறைய உபதேசங்கள் வந்துருச்சு. அப்ப எல்லாமே பாருங்க, அப்ப அந்த பன்னிரெண்டு பேர் உருவாக்குன அந்த சபைக்குள்ளாக எப்படி இயேசு கிறிஸ்து தனக்கு கொடுத்தவர்கள் அப்படின்னு சொல்றாரோ, அவர் மூலமாய் கேட்ட சத்தியத்தையும் நாம் என்ன பண்ணணும், விசுவாசித்து உண்மையுள்ளவர்களாயிருந்து அந்த பங்கிலே நாம் இடம் பெறுவதற்கு முயற்சி எடுக்கணும். இதையே தான் பவுல்னு சொல்றாரு. வாசிங்க கலாத்தியர் ரெண்டு ரெண்டு வாசிங்க.
நான் தேவ அறிவிப்பினாலே போய் புறஜாதிகளிடத்தில் நான் பிரசங்கிக்கிற சுவிசேஷத்தை அவர்களுக்கு விவரித்து காண்பித்தேன்.
ம் ம் ஆ
ஆயினும் நான் ஓடுகிறதும் ஓடினதும் வீணாகாதபடிக்கு எண்ணிக்கையுள்ளவர்களுக்கே தனிமையாய் விவரித்து காண்பித்தேன்.
ஆ ம் ஆ ஆ பாருங்க, நான் ஓடினதும் ஓடுவதும் வீணாகாதபடிக்கு எண்ணிக்கை உள்ளவர்களுக்கே நான் தனிமையாக விவரித்தேன். அப்போ அவருக்கு பாருங்க, எவ்வளவுதான் அவர் ஓடி உழைச்சாலும் அவருக்குன்னு பாருங்க ஒரு கால்குலேஷன் இருக்கு, எண்ணிக்கை உள்ளவர்களுக்கே. இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்களுக்கு சில பங்கை ஆண்டவர் கொடுத்திருப்பார். இப்போ சிஸ்டர் மூலமா ரட்சிக்கப்பட வேண்டிய சில ஆத்மாக்கள் இருப்பாங்க. அது யார் நாம கண்டுபிடிக்கணும். பியூலா மூலமா, அமுதா மூலமா, எப்ராஹிம் மூலமா. அப்போ உங்களுக்குன்னு சில ஒரு பங்கு இருக்கும். அந்த பங்குக்காக நீங்க, அது யாருன்னு நமக்கு தெரியாது. அது தெரிஞ்சுட்டா நம்ம வேலை ஈஸியாயிரும். அவங்க கையில கால விழுந்து கெஞ்சி கூத்தாடி, அம்மா சர்ச்சுக்கு வந்துருங்க, நீங்க ஏன் லிஸ்ட்ல இருக்கிறீங்க, நீங்க வந்தாதான் நான் போக முடியும். அதுக்கு இங்க வேலை கிடையாது. அப்ப பாருங்க, அப்ப எண்ணிக்கை உள்ளவர்களுக்கு, அப்ப ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஆண்டவர் ஒரு எண்ணிக்கை வச்சிருக்காரு நான் நினைக்கிறேன், நான் தியானிக்கிறேன். ஏன்னா அப்படி அப்படி இருந்தாதான் ஒரு டார்கெட், ஒரு ஒரு டார்கெட் இருந்தாதான் மனுஷனுக்கு ஒரு பயம் இருக்கும். அப்ப எண்ணிக்கை உள்ளவர்களுக்கே, அப்ப இயேசு கிறிஸ்துக்கு பன்னெண்டு பேர் டார்கெட். நீங்க ஒரு பன்னெண்டு பேர் வச்சுக்கோங்களேன் கணக்கு, ஒரு ஒரு அப்ராக்சிமேட்டா பன்னெண்டு பேரை நான் எப்படியாவது ஆதாயப்படுத்திட்டு போகணும் அப்படின்னு. அதுல ஒருத்தன் அவன் அவுட்டு, யூதாஸ் அவுட்டு, அவருக்கே ஒரு ஆள் அவுட்டு. அப்ப நம்மளுக்கெல்லாம் எவ்வளவு கஷ்டம் பாருங்க. அதனால அப்ப நமக்கு ஒரு எண்ணிக்கை வைக்கணும், இத்தனை பேர் ஆண்டவரை இந்த வருஷத்துல இத்தனை பேரை நான் சந்திக்கணும் அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு பங்கு இருக்கும் அப்படின்னு நான் கர்த்தருக்குள்ளாக விசுவாசிக்கிறேன். அப்ப அந்த ஒரு, ஏன்னா ஆத்தும ஆதாயம் செய்கிறவன் தான் ஞானவான். இப்போ எப்படி ஒரு ஆத்மாவை ஆதாயப்படுத்தணும்னா காசோ பணமோ கொடுத்து நம்முடைய நல் நடக்கையினாலதான். இப்போ இன்னொருத்தர் ஆதாயப்படுத்தினா பாருங்க, ஆட்டோமேட்டிக்கா நாம சரியாயிட்டே இருப்போம். வசனத்தை கடைபிடிக்கிறதுல, உண்மையில, விசுவாசத்துல, பரிசுத்தத்துல, பார்வையில, எல்லா விதத்திலும் நாம நம்மை சரிப்படுத்தி கொண்டே போகும்போது தான் ஒரு ஆத்மாவை என்ன பண்ண முடியும், கிறிஸ்து வண்டைக்கு கொண்டு வர முடியும். அப்ப ஆத்ம ஆதாயம் என்பது ஏதோ அவங்க ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளுகிற காரியம்ன்றது இருந்தா கூட நம்மை ஆண்டவருக்குள்ளாக இன்னும் அதிகமாய் ஸ்திரப்படுத்துகிற ஒரு காரியமாக இருக்கிறது. அப்ப அதுல நாம ரொம்ப கவனம் செலுத்தணும் ஆத்தும ஆதாயத்துல. நீங்க வாசிங்க அதே யோவான் பதினேழாம் அதிகாரத்துல இருபத்தி நாலாவது வசனத்தை வாசிங்க. இருபத்தி நாலு, யோவான் பதினேழு இருபத்தி நாலு.
பிதாவே, உலகத் தோற்றத்துக்கு முன் நீர் என்னில் அன்பாயிருந்தபடியினால் நீர் எனக்கு தந்த என்னுடைய மகிமையை நீர் எனக்கு தந்தவர்கள் காணும்படியாக நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே அவர்களும் என்னுடனே கூட இருக்க விரும்புகிறேன்.
அந்த கடைசி பகுதி பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. நீர் எனக்கு தந்தவர்கள் காணும்படியாக நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே அவர்களும் என்னுடனே கூட இருக்க விரும்புகிறேன். நீர் எனக்கு தந்தவர்கள். அப்ப நீர் எனக்கு தந்தவர்களாகிய இந்த பன்னிரண்டு சீஷர்களும் நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே அவர்களும் இருக்கும்படி நான் விரும்புகிறேன். அப்ப நான் மட்டும் பரலோகத்துக்கு வந்தா போதாது. நீங்க எனக்கு ஒரு கடமையை கொடுத்தீங்க, சிலுவையில மரிக்கணுன்ற ஒரு கடமையை கொடுத்தீங்க, அதை நான் கரெக்டா செஞ்சு முடிச்சிட்டேன். அதனால இன்னைக்கு நான் வந்து சேஃபா வந்து பரலோகத்துக்கு வந்துட்டேன். அதே மாதிரி நீர் எனக்கு தந்தவர்கள் என்னை காணும்படியாக, நம்மை காணும்படியாக, பரலோகத்தை காணும்படியாக நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே அவர்களும் இருக்கும்படியாக நான் விரும்புகிறேன். அந்த விருப்பம் உங்களுக்கு வேணும். என் சொந்த பந்தம், என்னுடைய அம்மா அப்பா, என் நண்பர்கள், என்னுடைய உறவினர்கள், என்னோடு கூட படிச்சவங்க, என்னோடு கூட பழகுனவங்க, பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க, எதிர் வீட்டில் இருக்கிறவங்க. அப்போ இவங்கெல்லாம் இவ இவங்களை எனக்கு யார் நீங்க கொடுத்துருக்கீங்க, என்னுடைய பங்கு என்ன, இவங்களை நான் யாரை ஆதாயப்படுத்தணும், சந்தி எல்லாரையும் நம்ம பேசணும், பழகணும். ஆனா அது நமக்கு தெரியாதபடினால என்ன பண்றோம், நீர் எனக்கு தந்தவர்களுக்காக நான் ஜெபிக்கிற ஆண்டவரே, நான் போகிற பரலோகத்துக்கு ஒரு பெரிய கூட்டம் வரணும், என்னோட கூட இவர்களும் வரணும். அது அது நிறைவேறுது பாருங்க. இயேசு கிறிஸ்து ஜெபித்த இந்த ஜெபம் எங்க நிறைவேறுதுன்னா எபேசியர் ரெண்டு ஏழு வாசிங்க. எபேசியர் ரெண்டு ஏழு.
கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை அவரோடு கூட எழுப்பி உன்னதங்களிலே அவரோடு கூட உட்காரவும் செய்தார்.
ஆ ஆ பாத்தீங்களா, உன்னதங்களிலே அவரோட கூட உட்காரவும் செய்தார். அப்ப பிதாவாகிய தேவன் நம்மை கிறிஸ்துவுக்குள்ளாக எழுப்பி உன்னதங்கள், அவர் எங்கே இருக்கிறாரோ நான் எங்கே இருக்கிறேனோ என்னுடனே கூட அவர்களும் இருக்கும்படி நான் விரும்புகிறேன். அப்ப அவருடைய விருப்பத்தை பிதாவாகிய தேவன் நிரப்ப, இயேசு எங்கே உட்கார்ந்திருக்கிறார் என்னோட கூட அவரோட கூட உட்காரவும் செய்தார். அப்ப இயேசு கிறிஸ்துக்கு என்ன பொசிஷனோ, அவருக்கு என்ன ஸ்டேட்டஸோ, அவருக்கு என்ன சீட்டு, அவருக்கு என்ன சேர் கொடுத்துருக்குறாங்களோ அதே அதே சேர்ல அதே அதே ஈக்குவல் ஸ்டேட்டஸ்ல என்னோட கூட அவரோட கூட உட்காரவும் செய்தார். பாருங்க, அவருடைய விருப்பம் நிறைவேறுது. அந்த மாதிரி உங்களுக்குள்ள ஒரு விருப்பம் இருக்கு. ஆண்டவரே எனக்கு தந்தவர்களை நான் என்ன பண்ணணும், அங்க பார்க்கணும். இங்கே பார்க்கறது பெரிய விஷயம் இல்லை, இங்கே அம்மா எங்க அம்மா அப்பாவை பார்க்கறது பெரிய விஷயம் இல்லை. அப்போ எனக்கு தந்தவர்களை நான் எங்க பண்ணணும், அங்கேயும் பார்க்கணும். என்னோட கூட அவர்கள் இருக்கிறதை நான் விரும்புகிறேன். அந்த விருப்பம் தான் நம்ம இந்த உலகத்துல பிரதானமான விருப்பமா இருக்கும். ட்ரெஸ்ஸு, பணம், சாப்பாடு, அது இது, அதுலலாம் விருப்பத்தை நாட்டத்தை எவ்வளவு அதிகமாக காண்பிக்கிறோம் காண்பிக்கிறோமோ அதை காட்டில் அதிகமாக நமக்கு இருக்க வேண்டிய விருப்பம் என்ன அப்படின்னா, இங்கே பார்க்கிறவர்களை நான் அங்கே பார்க்க வேண்டும். அதற்கு எனக்கு உதவி செய்யும், ஞானத்தை கொடுங்க, வார்த்தையை கொடுங்க, அபிஷேகத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி நாம் என்ன பண்ணணும், ஜெபித்து ஆத்தும ஆதாயத்துல முன்னேறுகிற தேவ பிள்ளைகளாக காணப்படும். சரியா? உற்சாகமா இருங்க. கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். பிரைஸ்.